திமுக பொருளாளர் துரைமுருகன் வீட்டில் சோதனை நடத்திய வருமான வரித்துறை அதிகாரிகள் கணக்கில் வராத 10 லட்சம் ரூபாயை கைப்பற்றினர். இது தொடர்பாக வருமான வரித்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், மாவட்ட தேர்தல் அதிகாரியின் உத்தரவுக்கு இணங்க வருமான வரித்துறையின் தேர்தல் கண்காணிப்பு குழு மொத்தம் 6 இடங்களில் சோதனை நடத்த திட்டமிட்டதாக வருமான வரித்துறை தெரிவித்துள்ளது. இதில் 3 இடங்களில் எவ்வித சிக்கலும் இன்றி சோதனை நடத்தப்பட்டதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டம் காட்பாடியில் உள்ள துரைமுருகன் வீட்டில் சோதனை நடத்த சென்றபோது வாரண்ட் இன்றி சோதனை நடத்த அனுமதிக்க முடியாது என திமுக சட்டப்பிரிவைச் சேர்ந்தவர்கள் கூறியதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனையடுத்து வாரண்ட் பெறப்பட்டு அதன் அடிப்படையில் சோதனை நடத்தப்பட்டதாக வருமான வரித்துறை தெரிவித்துள்ளது. இந்த சோதனையில் துரைமுருகனின் வீட்டில் இருந்து 19 லட்சம் ரூபாயை வருமான வரித்துறை கைப்பற்றியதாகவும், ஆனால் கையிருப்பில் 6 லட்சம் ரூபாய் உள்ளதாக தேர்தல் ஆணையத்தில் தாங்கள் குறிப்பிட்டுள்ளதாக துரைமுருகன் தரப்பு சுட்டிக்காட்டியதாகவும் வருமான வரித்துறை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதையடுத்து கணக்கில் வராத 10 லட்சம் ரூபாயை கைப்பற்றியதாக வருமான வரித்துறை தெரிவித்துள்ளது. மேலும் சம்பந்தப்பட்டவர்களிடம் தொடர்ந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் வருமான வரித்துறை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துரைமுருகனின் மகன் கதிர் ஆனந்துக்கு சொந்தமான பள்ளி மற்றும் கல்லூரிகள், வாணியம்பாடியை அடுத்த செக்குமேடு பகுதியில் உள்ள திமுக முன்னாள் மாவட்ட செயலாளர் தேவராஜ், குடியாத்தம் அருகே உள்ள திமுக முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் சக்கரவர்த்தி ஆகியோருக்கு சொந்தமான இடங்களிலும் வருமான வரித்துறை சோதனை நடத்தியது. வருமான வரித்துறை சோதனை குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய திமுக பொருளாளர் துரைமுருகன், தேர்தல் நேரத்தில் இந்த சோதனை நடத்த வேண்டிய அவசியம் என்ன என கேள்வி எழுப்பினார். தன்னுடைய மகன் கதிர் ஆனந்தின் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளதால் அதனை தடுத்து நிறுத்தி மன உளைச்சலை தர முயல்வதாகவும் குற்றம் சாட்டினார். களத்திலே தங்களை எதிர்க்க முடியாத மத்திய மாநில அரசுகளின் சூழ்ச்சி இது என குறை கூறிய துரைமுருகன், நேருக்கு நேர் எதிர்க்க முடியாமல் வருமான வரித்துறை அதிகாரிகளை ஏவி முதுகில் குத்துவதாக மத்திய பாஜக அரசு மீது குற்றம் சாட்டினார்.
என் மகன் இந்த தொகுதியிலே வெற்றி பெற்று விடுவானோ என்ற ஐயப்பாட்டில் செய்யப்பட்ட ஒரு சூழ்ச்சி இது. நான் தான் சொன்னேனே, எங்களை களத்திலே எதிர்க்கிற சில கையாலாகாத அரசியல்வாதிகள் தங்களுக்கு மத்திய மாநில அரசு பக்கபலமாக இருக்கிறது என்று எண்ணி அதனுடைய உதவியை நாடி இப்படி இன்கம் டேக்ஸை எங்கள் வீட்டின் மீது ஏவி இருக்கிறார்கள்.